Amit shah மதுரைக்கு வந்து அதான் சொல்றார், டெல்லியை பிடித்து விட்டோம், ஹரியானாவை பிடித்து விட்டோம், மகாராஷ்டிராவை பிடித்து விட்டோம், அடுத்து தமிழ்நாடு. அட மடையர்களே, இந்த தத்துவத்தை தோற்கடிப்பதற்கு உன்னால் அல்ல உன் பாட்டனால் கூட முடியாது என்று சொல்லுகின்ற இயக்கம் இங்கே இருக்கிறது. இந்த சட்டத்தை கொண்டு வந்த Amit shahவும் மோடியும் நிச்சயமாக பதஞ்சலி கூற்றுப்படி சொன்னால் குகை மனிதர்கள், காட்டு மிராண்டிகள் தான் சொல்லணும். இந்த சட்டப்பிரிவுக்குள்ள போனால் அவமானம் ரொம்ப கேவலமா இருக்கும், ரொம்ப கேவலமா இருக்கும். ஒரு கிறுக்க சட்டம் கூட எழுத மாட்டாங்க. இந்திய நாட்டில் இருக்கிற பதினைந்து கோடி முஸ்லிம்களுடைய உரிமை பெரிதா, என்னுடைய வருகை பெரிதா என்றால் நீங்கள் அதை பாருங்கள், இங்கு வர வேண்டாம் என்று சொல்லி என்னை அனுப்பி வைத்தவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அதே போல நான் நாடாளுமன்றத்திலே உரையாற்றுகிற போது சொன்னேன், உங்களுக்கு வேடிக்கையாக இல்லையா, உங்களுக்கு வெட்கமாக இல்லையா என்று நேரடியாக Amit shahவை கேட்டேன். ஏன் கேட்டேன்? நாடாளுமன்றத்திலே இந்த சட்டத்தை நிறைவேற்றப் போகிறீர்கள், ஆனால் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இந்த சட்டத்தை நிறைவேற்றக்கூடாது என்று தீர்மானம் போடுகிறார்கள் ஒருமனதாக. The political will of the entire nation seems to be reflected in this house. ஒரு சட்டத்தை நிறைவேற்றினால் அது நூத்தி ஐம்பது நூத்தி நாற்பது கோடி இந்தியர்களும் ஒரு சேர நிறைவேற்றியதாகத்தான் பொருள் கொள்ள வேண்டும். ஆனால் அங்கே தமிழ்நாட்டில் ஐந்து கோடி தமிழர்களுடைய பொலிட்டிக்கல் will என்று சொல்லுகின்ற அரசியல் சிந்தனை எங்களுடைய சட்டப்பேரவையிலே உங்களுக்கு எதிராக இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய உணர்வு உங்களுக்கு எதிராக இருக்கிறது. வக்ஃபுலே மட்டுமல்ல, நீட்டிலே மட்டுமல்ல, பல்வேறு கவர்னருக்கு இருக்கிற அதிகாரம். அப்படியானால் நாங்கள் இந்தியாவில் தான் இருக்கிறோமா அல்லது நீங்கள் இந்தியாவில் தான் எங்களை வைத்துக் கொள்ளப் போகிறீர்களா என்று நேரடியாக அவர்களை கேட்டேன். ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இந்த வக்ஃப் சட்டம் நிறைவேறியிருக்கிறது. இந்தியாவை மொழிவாரி மாநிலங்களாக அமைத்து மாகாணங்களை பிரித்து மாநிலங்களை பிரித்து அந்தந்த மொழிக்கு ஒரு கலாச்சாரம், அந்த மொழிக்கு பண்பாடு, உடை, உணவு இவற்றையெல்லாம் அங்கீகரித்து வேற்றுமையில் ஒற்றுமை காண வேண்டும் என்ற அரசியல் சட்டத்தை சிதைத்து பீகார் போச்சு, மராட்டியம் போச்சு, ஹரியானா போச்சு, எல்லாம் போச்சு. Amit shah தான் சொல்றார். Amit shah மதுரைக்கு வந்து அதான் சொல்றார், டெல்லியை பிடித்து விட்டோம், ஹரியானாவை பிடித்து விட்டோம், மகாராஷ்டிராவை பிடித்து விட்டோம், அடுத்து தமிழ்நாடு. அட மடையர்களே, டெல்லியிலே நீ பார்த்தது தனி மனிதன், ஹரியானாவில் நீ பார்த்தது தனி மனிதன், மகாராஷ்டிராவில் நீ பார்த்தது தனி மனிதன், தமிழ்நாட்டில் நீ பார்ப்பது தத்துவத்தோடு கலந்த ஒரு தனி மனிதன். தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் கலைஞரும் தத்துவமாக பின்னாலே இயக்குகிறார். அதைத்தான் எங்களுடைய முதலமைச்சர் செய்கிறார். இந்த தத்துவத்தை தோற்கடிப்பதற்கு உன்னால் அல்ல உன் பாட்டனால் கூட முடியாது என்று சொல்லுகின்ற இயக்கம் இங்கே இருக்கிறது. எனவே உங்களுக்கு நான் அன்போடு சொல்லுகிறேன், இந்த சட்டப்பிரிவுக்குள்ள போனால் அவமானம் ரொம்ப கேவலமா இருக்கும், ரொம்ப கேவலமா இருக்கும். ஒரு கிறுக்க சட்டம் கூட எழுத மாட்டாங்க.
ஒரு வக்ஃப் ப்ராப்பர்ட்டிக்கும் கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி என்று கருதப்படுமானால் உடனே கலெக்டர் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நிறுத்தலாம். எதுவரை நிறுத்தலாம்? அது சுப்ரீம் கோர்ட்டில் முடிகிற வரைக்கும் நிறுத்தலாம். இதுக்கு உள்ள போன இன்னும் அசிங்கமாக இருக்கும். நான் கேட்டேன், ஒன்னே ஒன்று கேட்கல, காட்டு மிராண்டா மனுஷனான்னு கேட்டேன். அது வேற மாதிரி கேட்டேன். பதஞ்சலின்னு ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் இருந்தார் இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில். அவர் ஒரு ஒரு தடவை ரொம்ப கோவப்பட்டு the discretionary power being enjoyed by judges, ஜட்ஜஸ்க்குன்னு சில டிஸ்கிரிஷனரி பவர் இருக்குது, பிரத்யேகமான பவர் இருக்குது. அரசியல் சட்டத்தில் கேப் இருந்தால் அவங்கள இப்போ நீங்கள் நீங்கள் வந்து கவர்னர் மசோதாவை கொடுத்த சட்டம் discretionary power conferred under article one forty two one forty நூற்றி நாற்பத்தி ரெண்டு கீழ் உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கு அதே மாதிரி உயர்நீதிமன்ற நீதிபதிகளுக்குலாம் சில பவர் இருக்குது. அவர் சொன்னார், you are having discretionary power but it should not be used as a caveman discretionary power. குகை மனிதனை போல இருக்காதீர்கள். இந்த சட்டத்தை கொண்டு வந்த Amit shah வும் மோடியும் நிச்சயமாக பதஞ்சலி கூற்றுப்படி சொன்னால் குகை மனிதர்கள், காட்டு மிராண்டிகள் தான் சொல்லணும். எனவே அப்படிப்பட்ட அதிகாரத்தை எதிர்த்து, அயோக்கியத்தனத்தை எதிர்த்து போராடுகின்ற துணிச்சல் உள்ள ஒரு தலைவராக இந்தியாவில் இன்றைக்கு மதச்சார்பின்மையும் அரசியல் சட்டத்தையும் தூக்கி பிடிக்கின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மனிதன் இருக்கிற வரை உங்களுடைய உரிமைகளை பாதுகாக்க நாங்கள் குரல் கொடுப்போம், குரல் கொடுப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.